இப்படி வந்து ஆள் வந்தால் தான் ஆட்டது இருக்கு.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு புதியதொரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இன்றைக்கி எங்கள் ஊர் கடற்கரையில் கடலுக்கு போயிட்டு வந்து மீன் பிடிச்சிட்டு வந்ததை பற்றி தான் நான் காட்ட போகிறேன். இன்றைக்கி திருக்கை மீன், சங்கரா மீன், தேங்காய் மீன், இந்த மாரி மீன்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்போ இவங்க போயிட்டு வந்தது திருக்கை பிடிக்கிறதுக்கு. அது திருக்க வலை. திருக்க வலையில் தான் இந்தமாரி பெரிய பெரிய திருக்கை கிடைக்கும். சாதா வலையிலலாம் இந்தமாரி திருக்கெல்லாம் இந்த வலையை கிழிச்சிட்டு போயிடும். இந்த வலை பொறுத்த வரைக்கும் அந்த நெட்டு, அந்த வலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்ற வலையோட இந்த வலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால என்னவோ இந்த வலையில் மட்டும்தான் அந்த திருக்கை மீன் கிடைக்கும். வேறு வலையில் கிடைக்கும், எப்பயாவது ஒரு தடவை தான் கிடைக்கும். அதெல்லாம் ரொம்ப ரேர். ஆனால் இந்த வலையில் போனாங்கன்னா கண்டிப்பாக திருக்கை பிடிச்சிட்டு வருவாங்க. அதுவும் இந்தமாரி சீசன், இந்த மே ஜூன் இந்தமாரி மாதத்துல இந்த திருக்கை மீன் சீசன் தான் திருக்கை மீன் நிறைய கிடைக்கும். திருக்கை மீன் பொறுத்த வரைக்கும் அதிக மருத்துவ குணம் கொண்டது. அந்த மருத்துவ குணம் டாக்டர்கிட்ட போய் கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க. இந்த முதுகு வலி, தண்டு வலி பிரச்சனை, கால் வலி, மூட்டு வலி, இந்த மாரி இருக்கலாம். இந்த மாரி திருக்கை மீன்லாம் சாப்பிட சொல்லுவாங்க. திருக்கையில் பல விதமான திருக்கை இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு 10 விதமான திருக்கை நாங்கள் பிடிச்சிட்டு வருவோம். இதில் ஒரு திருக்கை தான் இந்த திருக்கை. இது நாங்கள் செம்மந்தருக்கு சொல்லுவோம். ஏன்னா அந்த வாலில் சிவப்பு கலரில் இருக்கும் பாருங்கள். வாலில் அந்த சிவப்பு கலர் தான், அது பேர் செம்மந்தருக்கு நாங்கள் சொல்லுவோம். இது இப்போ சங்கோட முட்டைங்க. இதில் தாங்க சங்கு முட்டை போட்டு பொரித்து பெருசாக வரும். இங்கே தான் சங்கு, இதில் தான் முட்டை போடும். இதுதான் அந்த சங்கோட முட்டை. பெரிய பெரிய சங்கு வருது, இதுலேருந்து தான் வருமே. அதை தான் காட்டுறேன். அடுத்தது இன்னொரு போட்டு வந்திருக்கு. அவங்களும் தெருக்க வலை தான் போயிட்டு வந்தாங்க. அந்த தெருக்க வலையில் அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன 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 தெருக்க மட்டும் தான் கிடச்சிது. வேறு எந்த தெருக்கையும் கிடைக்கல. அதனால் அவங்க இந்த போட்டாண்ட வந்து உங்களுக்கு தெருக்கை மீன் கிடச்சதுன்னு வந்து பார்த்தாங்க. இப்போ அவங்க பிடிச்சிட்டு வந்து தெருக்க மீனை பாருங்கள். ஒரே ஒரு தெருக்க மீன் மட்டும்தான். அதுவும் எடுத்து எவ்வளோ சந்தோஷமாக காட்டுறான் பாரு என் நண்பன். அடுத்தது சங்கரா மீன் பிடிக்க போயிட்டு வந்தாங்க. சங்கரா வலை தான் இது. சங்கரா பாருங்கள், சிவப்பு கலராக அப்படி மினு மினு மினுக்குது. அதனால என்னவோ இந்த சங்கரா மீனுக்கு எல்லோரும் போட்டி போட்டு வாங்குறாங்க. கடற்கரை வரவங்க எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம், சங்கரா மீன் இருக்குதா? அந்த மீன் கேட்டு தான் எல்லாருமே கடற்கரைக்கு மீனே வாங்க வராங்க. ஏன்னு தெரியல, அந்த மீனுக்கு அவ்வளோ இங்கே கிராக். அடுத்தது தேங்காய் பிடிக்கிறதுக்காக போயிட்டு வந்தாங்க. தேங்காய் மீன் 1 2 3 தான் கிடச்சிது. சில சீலா மீன் கிடச்சிது. அதிகமாக உங்களுக்கு மீன் கிடைக்கல, கொஞ்சம் மீன் தான் பிடிச்சிட்டு வந்தாங்க. தேங்காய் வலைக்காக போனவங்க. இவங்க பொறுத்த வரைக்கும் கரையில் தான் போவாங்க. அதாவது அந்த அலையை அடிக்கிறதுலாம் அந்த அலை பக்கத்தில் தான் போவாங்க, ரொம்ப தூரமாக போக மாட்டாங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் மீன் அவ்வளோ நல்லா இருக்குங்க. 0% கொலஸ்ட்ராலில் ஒரே மீன் இது மட்டும்தான். சின்ன வயசுலேருந்து வயசானவங்க பெரியவங்க யாரை வேணால் சாப்பிட்ற ஒரு மீன்னா இந்த மீன் மட்டும்தான். இந்த மீன் சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சாப்பிடுவாங்க கண்டிப்பாக, சாப்பிடாதவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது ஸ்குட்டு கடமா, சின்ன கடமா, சும்மா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்தா அப்படி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. சாப்பிடாதவங்க இதுவும் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ என் கையில் இருக்க சின்ன நவர மீனுங்க. நவர மீனில் பல விதமாக இருக்குது. கல் நவரை, இந்த நவரை, இன்னொரு நவரம் இருக்குது. இந்த நவரையும் நல்லாயிருக்கும், குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் அதிகமாக விரும்பி இந்த மீன் சாப்பிட மாட்டேன். இது பாருங்கள், இது கல் நவரை. இந்த பெருசாக இருக்குல்ல, இது கல் நவரை. இது பார் பகுதி, பார் மலை, பவளப்பாறைகள், அதுங்க தான் இதை வாழக்கூடிய இது. இதுவும் நவர மீன் இனம் தான், அதுவும் நவர மீன் இனம் தான். அப்புறமா சின்ன சீலா மீன், சின்னதாக இருக்கும். இது சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிற சீலா மீன் வறுத்தாலும் சரி, குழம்பு வச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சின்ன சின்ன சீலா மீன்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது. சில பேர் வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. என்னை பொறுத்துக்கும் அது எனக்கு ஒர்த்து கிடையாதுங்க. அப்புறம் சின்ன வஞ்சர மீன், வஞ்சர குட்டி, வஞ்சர மீன் கிடையாது, வஞ்சர குட்டி பாருங்கள். இது பெருசாக இருந்தால் கிலோ 1000 ரூபா போகும். சின்ன சின்ன மீன் தான் கிடச்சிது இங்கே. இந்த சின்ன சின்ன வஞ்சர குட்டிக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டு இருக்காதுங்க. ஒரு சைஸாக 3/4 கிலோ 1 கிலோ மீன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரொம்ப சின்னதுனா ஒரு விதமான கசப்பு தன்மை தான் கிடைக்கும். மீன் பிடிச்சிட்டு வரத விட மீன் இதேமாரி பிடிச்சிட்டு வந்து விற்றது அதுக்கப்புறமும் வேலையும் அதிகமாக இருக்கும். இதை பாருங்கள், இதேமாரி வலையை ரெடி பண்ணணும். அடுத்த நாளைக்கு நம்ம கடலுக்கு போகிறதுக்கு இதேமாரி சரி பண்ணணும். இல்லைனா நம்ம கடலுக்கு விடியகாலம் போகும்போது அந்த வலையை ஒழுங்காக கடலுக்குள்ளே இறக்க முடியாது. இப்போ நம்ம சரி பண்ணால் தான் நாளைக்கு கடலுக்கு வலையை விடும்போது நல்லா ஈஸியாக இது பண்ண முடியும். இதில் எனக்கு தேவையில்லாதெல்லாம் வரும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வலையை ரெடி பண்ணுறது தான் எங்களுடைய பெரிய வேலையே.